உள்ளூர் பொருளாதாரம் மீண்டு வரணும். இந்த உள்ளூர் பொருளாதாரம் மீண்டு மேல எந்திரிச்சு வந்தாதான் நாம நம்ம கிராமம் எல்லாம் நல்லா இருக்க முடியும். இல்லைன்னா நமக்கு இன்னும் ஆயிரம் திட்டங்கள் வந்தாலும் நாம் சம்பாதிப்பது நமக்கே பத்தாது. பெண்கள் சுய அதிகாரமிக்கவர்களாக மாற வேண்டும், கேள்வி கேட்பவர்களாக மாற வேண்டும். ஏன் கேள்வி கேட்கணும் அப்படின்னா, இந்த நிர்வாகம் நம்முடையது, அரசாங்கம் நம்முடையது, அதற்கான பயிற்சிக்களம் தான் இந்த சுய உதவி குழுக்கள். மேடையில் இருக்கிற எல்லோருக்கும் வணக்கம். இங்க நிக்கிறத நம்மாழ்வார் இங்க நின்று இருந்தாருன்னா என்ன வார்த்தை சொல்லியிருப்பாருன்னு எனக்கு தெரியும். அந்த வார்த்தை என்னவா இருக்கும் அப்படின்னா, ஐயா நான் இப்ப அப்படியே ஆகாயத்துல ஏரோப்ளேன் இல்லாமலே பறக்கிற மாதிரியே இருக்கியா, அந்த கை இப்படியே காட்டுவார், அப்படியே பறக்கிற மாதிரியே இருக்கியா. நம்ம பெண்கள் எல்லாம் நல்லா எந்திரிச்சுட்டாங்க, சாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே இது அப்படியே தொடரணும்யா, ஊர் முழுசும் அப்படியே போயிடணும்யா அப்படிம்பாரு. அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார். அந்த சாதனை பெண்கள் மத்தியில் இங்க இருக்கிறது வந்து உண்மையிலே மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல ரியோடி ஜெனீரோ அப்படிங்கிற ஒரு நகரத்துல ஒரு சின்ன பெண், பதிமூணு வயசு சிறுமி, இந்த இதே மாதிரி ஒரு மேடையில ஏறி நின்று பேச ஆரம்பிக்கிறாங்க. தொண்ணூத்தி ரெண்டுல நடந்தது. அதுக்கு பேரு எர்த் சம்மிட், புவி உச்சி மாநாடு. அந்த மாநாட்டோட தொடக்கத்துல இது மாதிரி சின்ன பொண்ணு வந்து பேசுறா, நீங்கெல்லாம் எங்களுக்காக என்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்றதுக்காக பேசுறா. நான் வெளியே போக முடியல, ஆகாயத்துல ஓட்ட விட்டுருச்சு ஓசோன்ல, அந்த புற ஊதா கதிர் வந்து என் மேல பட்டா கேன்சர் வந்துருமோன்னு பயமா இருக்கு, நான் சுவாசிக்கிற காத்தெல்லாம் விஷமா இருக்கு, குடிக்கிற தண்ணி விஷமா இருக்கு, சாப்பிட்ற சாப்பாடு விஷமா இருக்கு, நாங்கெல்லாம் நிறைய வீணாக்கிட்டு இருக்கிறோம். ஆப்பிரிக்கா வெளியே வரும்போது தான் பார்த்தோம், அந்த குழந்தைங்க பட்டினியில வாடிக்கிட்டெல்லாம் இருக்கிறாங்க, எங்க நதியெல்லாம் நாசமா போச்சு, நகரமெல்லாம் நாசமா போச்சு, நிலமெல்லாம் நாசமா போச்சு அப்படின்லாம் சொல்லிட்டு கடைசியா அப்படி முடிக்க வரா. பெரியவங்களே, தயவு செய்து நீங்கள் இதையெல்லாம் சரி செய்யுங்கள், இதையெல்லாம் சரி செய்ய முடியாவிட்டால் தயவு செய்து கெடுக்காமலாவது இருங்கள் அப்படின்னு சொன்னான். யாருக்கிட்ட சொல்லறா? உலகத்தில் இருக்கின்ற அத்தனை நாட்டின் அதிபர்கிட்டும் ஜனாதிபதிகள்கிட்டும் பிரதமர்கிட்டும் சொன்னான். அதுக்கு பிறகு தொண்ணூறுக்கு பிறகு ரெண்டாயிரத்துல வந்த பிறகு இன்னொரு சிறுமி எந்திரிச்சு நிற்கிறா. அவ பள்ளிக்கூடத்துல பாடம் படிக்கிறப்ப இந்த பூமிக்கு என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத அந்த பள்ளிக்கூடத்து ஆசிரியை சொல்லி கொடுத்த உடனே அவளுக்கு மனநோய் வந்துடுது. ஐயோ, நம்ம பூமிக்கு இப்படி எல்லாம் ஆகி போச்சா, இனிமே பூமியில வாழ முடியாதா, எல்லாம் கெட்டு போச்சா, என்னுடைய பூமி இப்படி எல்லாம் கெட்டு போச்சா, நான் எப்படி பெரியவளாகி இங்க வாழுவேன் அப்படின்னு அவளுக்கு அந்த ஒரு மன அழுத்தம் வந்து மன சிதைவு வந்து கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டுகள் மருத்துவமனையில் இருக்கிறார். அங்கிருந்து அவன் சரியாகி வந்த உடனே பள்ளிக்கூடத்துக்கு போறான். பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு ஒரு வெள்ளிக்கிழமை நாள் காலையில ஒரு சின்ன அட்டை அட்டையில பூமியை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கையில எடுத்துட்டு போய் சுவீடன் நாட்டு அந்த நாடாளுமன்றம் இருக்கும் இல்லையா, நாடாளுமன்றத்துக்கு முன்னாடி போய் உட்காந்துக்கிறாங்க. முதல் நாள் யாரும் கவனிச்சிக்கல, ரெண்டாவது நாள் யாரும் கவனிச்சிக்கல, மூணாவது நாள் யாரும் கவனிச்சிக்கல, நாலாவது நாள் அவர் திரும்பி திரும்பி பாக்குறாங்க, அஞ்சாவது நாள் பத்திரிகையாளர் போறாங்க, ஆறாவது நாள் டெலிவிஷன்காரன் போறாங்க. சுவீடன் நாடு முழுசும் பரவி போயிடுது. அடுத்த வாரத்துல எல்லா குழந்தையும் நாங்க வந்து உட்காந்துருக்காங்க. அவங்க கேட்டது என்னன்னா, எங்க பூமியை காப்பாற்றுங்கள், எங்கள் பூமியை காப்பாற்றுங்கள் கேட்டாங்க. அந்த குழந்தைங்க எங்கள் பூமியை காப்பாற்றுங்கள் யார்கிட்ட கேட்டாங்கன்னா, உங்களை மாதிரி என்ன மாதிரி இருக்க பெரியவங்க கிட்ட கேட்கிறாங்க, வேற யார்ட்டையும் கேட்கல. ஏன்னா நீங்களும் நானும் தான் அவருடைய பூமியை அழிச்சிருக்கிறோம். இந்த அரசாங்கம் செய்யக்கூடிய எல்லா வேலைகளும் நம்முடைய வளர்ச்சிக்காக, நம்முடைய வசதிக்காக அப்படின்னு சொல்லி செஞ்சு செஞ்சிருக்க எல்லா வேலைகளும் இந்த பூமியை அழித்திருக்கிறாங்க. நாடு நல்லா இருக்கு, அது எந்த சந்தேகமும் கிடையாது. கிராமம் நல்லா இருக்கா? விவசாயம் நல்லா இருக்கு, விவசாயிகள் நல்லா இருக்காங்களா? உலகம் முழுசும் விவசாயம் நல்லா இருக்கு, உலகம் முழுசும் விவசாயிகள் நல்லா இருக்கு. இந்தியாவிலும் விவசாயம் நல்லா இருக்கு, தமிழ்நாட்டு விவசாயம் இன்னமும் நல்லா இருக்கு. நிறைய பயிர்கள்ல முதல் ரெண்டு மூணு இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஆனா அதை விளைவிச்ச விவசாயம் நல்லா இருக்கு. ஏன் நல்லா இல்லை அப்படின்னா, நம்ம விளைவிச்சாலே சந்தைப்படுத்துறதுக்கு வெளியே கொடுத்துருக்கோம், நமக்காக அது எதையும் விளைவிக்கல. இங்க இருக்கிற பணம் முழுசும் வெளியே போயிட்டே இருக்கு. இந்த கிராமத்துக்கு தேவையான முழுசும் வெளியிருந்து உள்ள வந்துகிட்டே இருக்கு. அப்ப நம்ம வறுமைப்பட்டு போகாம என்னவா இருப்போம்? நம்ம வறுமைப்பட்டு தானே போவோம். இன்னைக்கு சொன்னாங்களே, ரெண்டு மூணு அழகான உதாரணங்கள் எடுத்து சொன்னாங்களே, உள்ளூர்ல விளைவிச்சு உள்ளூர்ல வித்துட்டோம், மாவு அங்கேயே ஆட்டி பாக்கெட்ல போட்டு அங்கேயே வித்துட்டோம். இதுதான் நமக்கு தேவை. இந்த உள்ளூர் பொருளாதாரம் மீண்டு வரணும். இந்த உள்ளூர் பொருளாதாரம் மீண்டு மேல எந்திரிச்சு வந்தாதான் நாம நம்ம கிராமம் எல்லாம் நல்லா இருக்க முடியும். இல்லைன்னா நமக்கு இன்னும் ஆயிரம் திட்டங்கள் வந்தாலும் நாம் சம்பாதிப்பது நமக்கே பற்றாது. பெண்கள் சுய அதிகாரமிக்கவர்களாக மாற வேண்டும், கேள்வி கேட்பவர்களாக மாற வேண்டும். நாம எங்கெல்லாம் கேள்வி கேட்கிறப்பன்னா நம்ம வீட்டுக்கார்ட்ட கேள்வி கேட்கறதோட நிறுத்திக்கிறோம். நம்ம வீட்டுக்கார்ட்ட கேள்வி கேட்கறத விட்டுட்டு அவங்க கேள்வி கேட்க வேணாம்னு சொல்ல, பாவம் வேற வழி கிடையாது, அதை அனுபவிச்சுக்குவாரு. ஆனால் வெளியே கேள்வி கேட்க ஆரம்பிக்கணும். ஏன் எங்களுக்கு செஞ்சு தரல அப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிக்கணும். அது ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கலாம், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கலாம், நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கலாம், கலெக்டராக இருக்கலாம், முதலமைச்சராக இருக்கலாம், ஜனாதிபதியா இருக்கலாம், பிரதம மந்திரியா இருக்கலாம், யாரா இருந்தாலும் சரி அவர்கிட்ட கேள்வி கேட்கணும். ஏன் கேள்வி கேட்கணும் அப்படின்னா, இந்த நிர்வாகம் நம்முடையது, அரசாங்கம் நம்முடையது. அதற்கான பயிற்சிக்களம் தான் இந்த சுய உதவி குழுக்கள். நீங்க எல்லாரும் என்ன பேசுறீங்கன்னா, இந்த சுய உதவி குழுக்கள் உங்களுடைய வாழ்க்கையோட பொருளாதாரத்தை மேம்படுத்தி கொடுக்கும், இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா இருப்பீங்கன்னு அவங்க சொன்னாங்க. நான் அப்படி பார்க்கல. அது ஒரு சிறு பகுதி. வருமானம் வருவதும் வருமானத்தின் மூலமா அவங்க வாழ்க்கையை வளப்படுத்திக் கொள்வதும் ஒரு சிறு பகுதி. ஆனா பெரும்பகுதி என்னன்னா, இதன் மூலம் நாம் விவரம் தெரிந்தவர்களாக மாறுகிறோம், அதிகாரம் உள்ளவர்களாக மாறுகிறோம், நம்மளை நாமே அதிகாரம் மிக்கவர்களாக மாற்றிக் கொள்கிறோம். ஆகவே இந்த அரசாங்கத்தை நடத்துபவர்களாக மாறுகிறோம். ஆக இந்த குழுக்கள், மகளிர் குழுக்கள் என்பது அரசாங்கத்தை நடத்துவதற்கான குழுக்கள். அதற்கு நிறைய பயிற்சி வேணும். பயிற்சி கிடைக்கும். நாம எந்திரிச்சு வருவோம். நீங்க தான் காப்பாத்துவீங்க, இந்த அரசாங்கத்தையும் காப்பாத்துவீங்க, நிர்வாகத்தை காப்பாத்துவீங்க, பூமியை காப்பாத்துவீங்க. ஏன்னா இந்த பூமியும் அரசாங்கம் நம்ம குழந்தைகளுக்கானது, குழந்தைகளின் குழந்தைகளுக்கானது. செய்யலாமா? நன்றி.